தர்மபுரியில் ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம். தர்மபுரி மேற்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் செந்தில் நகரில் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் காவேரி தலைமை வகித்தார். ஒன்றிய அவைத் தலைவர் செல்வராஜ் வரவேற்றார். மாவட்ட பிரதிநிதி பஸ்வராஜ், ஒன்றிய துணை செயலாளர்கள் தென்னரசு, சதீஷ்குமார், வெண்ணிலா, மூர்த்தி, பொருளாளர் தண்டபாணி, மாவட்ட பிரதிநிதிகள் அன்பழகன், அன்பு முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர்கள் வக்கீல் ஆ. மணி எம்பி கலந்து கொண்டு பேசுகையில், வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற அனைத்து நிர்வாகிகளின் கருத்துக்களையும் கிளை செயலாளர், வாக்குச்சாவடி முகவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெறுவோம். தர்மபுரி பென்னாகரம் தொகுதி வெற்றிக்கனியை தலைவரிடம் சமர்ப்பிப்போம். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் முதல்வராக தலைவரே பொறுப்பேற்பார். இதற்கு அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு கடுமையாக உழைக்க வேண்டும் என பேசினார். இக்கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தடகம் சுப்பிரமணி கலந்து கொண்டு பேசினார்.
வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற நிலையில் கழகத் தலைவர் ஆணைக்கிணங்க தொடர்ந்து 4 நாட்களாக பொது உறுப்பினர் கூட்டம் நடத்தி வருகிறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு தருமபுரி மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக இந்த சிறப்பு வாய்ந்த பொது உறுப்பினர் கூட்டத்தை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
பிளஸ் பண்றதுக்கு இந்த ஒன்றியத்துல என்னென்ன செய்யணுமோ ஒன்றிய செயலாளரின் ஆலோசனைப்படியும் இப்போ நம்ம மாவட்ட நிர்வாகம் கொடுக்கிற ஆலோசனையும் நம்ம வந்து மக்களிடம் எடுத்து செல்லணும். நம்ம தலைவர் வந்து இவ்வளவுதான் திட்டம் இல்லை, அதுலயும் பெண்களுக்கு ஸ்பெஷலா பெண்களுக்கு 15 திட்டங்கள் இருக்கு. அதுலயும் இந்த கைம்பெண் நல வாரியம், இப்ப நான் வந்து மாவட்டத்துல மாநிலத்துல கைம்பெண் வாரிய உறுப்பினரா இருக்கேன். அதுல 4 திட்டம். ஸோ குறைஞ்சபட்சம் 20 திட்டங்கள் பெண்களுக்காக இருக்கு. அது கண்டிப்பா எல்லா குடும்பத்திலையும் அந்த ஏதாவது ஒரு திட்டத்துல கண்டிப்பா எல்லாரும் அது நாம பயனடைவோம். அதை நம்ம மக்கள்கிட்ட எடுத்து செல்றது தான் நம்மளோட ஒரே வேலையா இருந்து இங்க வரும் 2026 200க்கு 200 நம்ம கண்டிப்பா பிளஸ் பண்ணி அதுலயும் நம்ம தருமபுரி தொகுதி அந்த 200ல கண்டிப்பா இடம்பெறறதுக்கு நாம் எல்லாம் பாடுபடுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த ஒன்றிய கழகத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இலவச மின்சாரத்தை முதல் முதல் கொண்டு வந்ததே கலைஞர் ஆட்சி தான். பல கிராமங்கள் இருக்கும், கரண்ட் பில் கட்டணம் தைப்பாங்க, கூட்டு குடும்பமா இருக்கும், அனந்தமிய நீ கட்டு நான்கு சரத்து இருக்கும். எந்த பாகுபாடின்றி சிறு விவசாயி குறு விவசாயி எல்லாத்துக்குமே இலவச மின்சாரம் அறிவிச்சாரு. 96ல ஆட்சிக்கு வந்தாரு. ஒகேனக்கல் கூட்டி குடிநீர் திட்டம் நிறைவேற்றினார். இன்னைக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மட்டும் இல்லை என்றால் வில்லேஜில் ஆடு மாடு தண்ணி குடிக்கிறது கூட இல்லாத போயிருக்கோம். ரெண்டாவது 2006ல வந்தாரு, கூட்டுறவு கடன் அறவே தள்ளுபடி.
கலர் டிவி, வண்ண தொலைக்காட்சி, வீட்டுக்கு வீட்டுக்கு கேஸ் கொடுத்தாரு. இதெல்லாம் ஒவ்வொன்றும் பேர் சொல்றதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், அதிமுக மாதிரி இல்லை. நல்லமொழியில பேசும்போது சில கிளைக்கழக நிர்வாகிகள் சங்கடமா பேசினாங்க, நான் காதுல கேட்டேன். அது நமக்கும் பொருந்தும். வருகிற எலெக்ஷன்ல நாங்கள் நின்று வேலை செஞ்சால் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு எப்படி செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்லாம் கேட்டாரு. எதிர்காலத்துல கடந்த காலத்தில் இந்த மாவட்டத்தை கேபி அன்பழகன் என்னென்ன பண்ணாரோ, இந்த பாப்பரேட்டிவிட்டி சட்டமன்ற கோவிந்தசாமி என்னென்ன பண்ணாரோ, அவங்களுக்கெல்லாம் I can teach you lesson, பாடம் கற்றுக் கொடுப்பேன். அவங்க வழியில கூட்டுறவு எலெக்ஷனாக இருக்கட்டும், சொசைட்டி எலெக்ஷன் கட்டாயம் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு மாவட்ட செயலாளருக்கு உறுதுணையா இருப்பாரு, இருக்க வைக்குவேன், கண்டிப்பா செஞ்சு கொடுப்பேன். நம்பிக்கை வேலை செய்யுங்க. இந்த வில்லுக்கு விஜய் அர்ஜுனன் வந்து அம்பு தொடுத்துட்டு மரத்துல என்னென்ன இருக்குதுன்னு கேட்டா முடியும், எனக்கு அந்த பறவையுடைய கழுத்து மட்டும்தான் தெரியுதுன்னு சொன்னாராம். அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணம் போறோம் 2026 சட்டமன்றத்தை நோக்கி தான் இருக்கணும். நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை எல்லாம் பேசி தீர்த்துக்கலாம்.
உங்களுடைய ஒவ்வொருவருடைய பாதங்களையும் தொட்டு கெஞ்சி கேட்கின்றேன். காரணம், ஒரு சாதாரணமாக இருந்த எனக்கு கழகத் தலைவர் இத்தகைய வாய்ப்பினை வழங்கியிருக்கிறார் என்றால் கழகத் தலைவருடைய நம்பிக்கையும் கழகத் தலைவருடைய எதிர்காலத்தையும் நாம் கருத்தில் கொண்டு கழக பணியாற்றுவோம். நிச்சயம் கழக உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், கழகத்துடைய உடன்பிறப்புகள் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் நிச்சயம் மதிப்பேன். உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நீங்க என்ன சொல்லுகிறீர்களோ, உங்களுடைய எண்ணம் என்னவோ அதற்கு ஏற்றாற்போல் என்னுடைய பணி இருக்கும். உங்கள் வீட்டு வேலைக்காரனாக இருந்து கூட நான் கழகத்திற்காக உழைக்க இருக்கின்றேன். அந்த வகையில் கழகத்திற்காகவும் கழகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் முறையில் உங்களுடைய மக்கள் சேவகனாக நான் பணியாற்ற காத்திருக்கிறேன். அந்த வகையில் என்னை நீங்கள் மக்கள் தொண்டனாக பயன்படுத்துவது மட்டுமல்ல, கழகத்தினுடைய உண்மையான ஒரு தொண்டனாகவும் கடுமையாக பணியாற்றுவதற்கு எனக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பினை தாருங்கள். உங்களோடு நானும் இணைந்து கழக பணியாற்றி கழக தலைவருடைய கரத்தினில் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற 5 தொகுதிகளிலும் நிச்சயம் வெற்றி பெற நான் பாடுபடுவேன். அது மட்டுமல்ல, குறிப்பாக தருமபுரி கிழக்கு மாவட்டத்தில் இருக்கின்ற தருமபுரி, பெண்ணாகரம் ஆகிய 2 சட்டமன்ற தொகுதிகளிலும் உறுதியாக வெல்வோம், வெல்வோம், வெல்வோம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இதில் நிர்வாகிகள் செல்வராஜ், தங்கமணி, ஆறுமுகம், ரேணுகா தேவி, நாட்டான் மாது, சண்முகம், நடராஜ், சரஸ்வதி, துரைசாமி, முத்துலட்சுமி, கௌதம், கௌதம், உதயசூரியன், ஈஸ்வரர், ரகு, ராஜி, ரவிக்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.